Hello friends, welcome to Sri Tamil channel. உருளைக்கிழங்கு பொரியல்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி ஒரு முறை உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சொல்லவே வேணாம், வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. சுட சுட தக்காளி ரசத்தோடு இதை சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். தயிர் சாதத்துக்கும் சாம்பார் சாதத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். முதல்ல ஒரு முந்நூறு கிராம் உருளைக்கிழங்கை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி எடுத்துக்கங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து நாம் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வச்சுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ரொம்ப குழைய வேக வைக்கக்கூடாது. அதே நேரத்தில் நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். உருளைக்கிழங்கை கிளறும் போது உடஞ்சி போகக்கூடாது. அந்த கன்சிஸ்டன்சிக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்கு. அதே நேரத்தில் குழஞ்சும் போகலை. இந்த அளவுக்கு இருக்கும்போது இப்போ நாம் தண்ணியை சுத்தமாக வடிகட்டிட்டு கொஞ்சம் ஆற விட்டு உருளைக்கிழங்கு தோலை உரித்து எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு அகலமான பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்காங்க. இப்போ இந்த எண்ணெயில் நாம் வேக வச்சு தோலை உரித்து எடுத்து வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்துக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கங்க. இந்த உருளைக்கிழங்கு லேசாக வறுபட்டு மேலே லேசாக நிறம் மாறி கிறிஸ்பி ஆகணும். அது வரைக்கும் இதை நாம் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு இந்த அளவுக்கு லேசாக நிறம் மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு மூணு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து லேசாக வறுத்து விட்டுக்கலாம். பருப்பு நல்லா வறுபட்டு லேசாக செவக்கிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கங்க. அடுத்து ஒரு எட்டு பல் பூண்டை தோலோடவே தட்டி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த பூண்டை லேசாக வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு வதங்கும் போதே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கங்க. இந்த பூண்டு லேசாக வதங்கி நிறம் மாறி வரணும். அது வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் மெலிசாக நறுக்கி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி லேசாக நிறம் மாறி வரணும். வெங்காயத்தை வதக்கும் போதே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. ஏற்கனவே உருளைக்கிழங்குல உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இந்த வெங்காயத்துக்கு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கங்க.
வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் அடுத்து இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த மிளகாய்த்தூளை வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. வெங்காயத்தோடு சேர்த்து லேசாக வதக்கி விட்டுக்கங்க. அடுத்து இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி இந்த மசாலா எல்லாமே சேர்ந்து வரத்துக்காக தான் சேர்க்குறோம். அதனால் தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டாம். ஒரு கால் கப் அளவு சேர்த்தா போதும். இந்த மசாலா எல்லாமே சேர்ந்து ஒன்றா கொதிக்க ஆரம்பித்ததும் அடுத்து நாம் வதக்கி வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கை வெங்காய மசாலாவில் நல்லா வதக்கி விட்டுக்காங்க. உருளைக்கிழங்கு, வெங்காயம், காரம் எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரணும். அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுட்டே இருங்க. இந்த உருளைக்கிழங்கோட நிறம் நல்லா மாறி லேசாக கிறிஸ்பியாக செவந்து வரணும். அது வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா கிறிஸ்பியாக ஓரளவுக்கு செவந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு எல்லாமே சேர்ந்து வந்ததுக்கப்புறமா நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக நறுக்கிய கொத்தமல்லியில் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். அவ்வளவுதான், நல்லா காரசாரமாக சுட சுட உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட ரச சாதத்து கூடவும் தயிர் சாதம், சாம்பார் சாதம்னு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.